கௌதம் மதுமிதா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மதுமிதா கிட்ட வந்து சந்தோஷ் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிற யாரோ ஒருத்தங்க தான் எல்லா விஷயங்களும் பண்ணுறாங்கங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னா அதிரடியாக கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மதுமிதா கோவிலில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஜீவாவும் சரி சந்தோஷ் ரெண்டு பேரும் ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி நான் வந்துட்டு இருக்கேன், ஆமாம் அங்கே எந்த சிக்கலும் இல்லை இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப அவங்களால வந்து சரியாக வந்து சத்தத்தில் வந்து கோவில் சத்தத்தில் கேட்க முடியல. அதனால் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் என்னாச்சு, அவன் நம்ம பேசுகிறது எதுவும் கேட்கல சத்தத்தில், நம்ம நேரில் போய் சொல்லிக்கலாம், முதல்ல வேகமாக போ அப்படின்னு ஜீவா கிட்ட சொன்னோன்னே வேகமாக இவங்க காரில் வந்துகிட்டு இருக்காங்க. இங்கே பார்த்தா வந்து அபிஷேக் அதிரடியாக வந்து அவங்க ஆளுங்க எல்லாரையும் வந்து காக்கி சட்டையை போட்டுட்டு வந்து ஆளுங்க ரெடி பண்ணி முடிச்சுட்டு கரெக்டாக மதுமிதா இருக்கிற கோயிலுக்குள்ளே வந்து அனுப்பி விட்றாங்க. மதுமிதா நீ இருக்கிற இடம் தெரிஞ்சு போச்சு, நிச்சயமாக நீ என்கிட்ட வசமாக மாட்ட போகிற அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு கரெக்டாக கோவிலுக்குள்ளே போய் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. அந்த சமயத்தில் தான் மதுமிதா திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா வந்து கோவிலில் வந்து என்ன இவங்க இத்தனை பேர் வராங்க, அப்போ நம்ம இருக்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சா, அப்போ இதுக்கப்புறம் இங்கே இருந்தால் சரியாக வராதே அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் வந்து டக்குன்னு மதுமிதா வந்து முக்காடு போட்டுக்கிறாங்க. போட்டுட்டு இந்த பக்கம் அவங்க வர்றப்ப வந்து அஞ்சாறு பேர் வராங்கல்ல காக்கி சட்டை அபிஷேக்கோட ஆளுங்க, அதனால் வர்றப்ப இந்த ஆப்போசிட் சைடில் வந்து மதுமிதா கோவிலில் சத்தம் இல்லாமல் வந்து வெளியில் வராங்க. அந்த சமயத்தில் வந்து மதுமிதா ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க, நம்மளை எப்படி வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படிங்கிறப்ப ஒரு வேளை வந்து நிச்சயமாக நம்ம ஃபோன் தான் பிரச்சனை, அவர் எதுவும் சொல்லியிருக்க மாட்டாரு, ஒரு வேளை அவர் மாட்டிக்கிட்டு இருந்தால் இந்த ஃபோன் நம்பரை வச்சு நம்மளை கண்டுபிடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத மதுமிதா புரிஞ்சுட்டு அந்த ஃபோன் நம்பரை வந்து எதுவும் யூஸ் பண்ணாத லெவலுக்கு ஓரமாக அங்கேயே வந்து போட்டுட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் மதுமிதா வந்து முகத்தை மூடிக்கிட்டே வெளியில் வராங்க. அந்த சமயம் பார்த்தா கரெக்டாக அபிஷேக்கோட கார் வந்துடுது. வந்தோன்னா சத்தம் இல்லாமல் காரில் வந்து யாருக்கும் தெரியாமல் வந்து டக்குன்னு வந்து காரில் ஏறி அப்படியே வேகமாக வந்து போக ஆரம்பிச்சிடறாங்க. என்ன ஆச்சு அப்படிங்கிறப்ப என்னை தேடி இங்கே நாலஞ்சு பேர் வந்து வர ஆரம்பிச்சிடுறாங்க, அதான் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்கிறப்ப சரி அதெல்லாம் போகட்டும், மதுமிதா வந்து இப்போ வந்து நமக்கு முக்கியமான ஒரு விஷயம், அவனை பிடிச்சிங்களா என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறப்ப இல்லை அவனை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருந்தோம், அவன் நம்ம குடும்பத்தில் யாரோ ஒருத்தங்க தான் வந்து இந்த விஷயம் எல்லாமே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னான். சரி இப்போ அவன் எங்கே இருக்கான் அப்படின்னு யார் அது அப்படின்னு கேட்குறப்ப அதுக்குள்ளே கேட்குறதுக்குள்ளே தான் அவன் வந்து தூங்கிட்டான். சரி அவனை வந்து எழுப்பி விடலான்னு தண்ணி எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே அவன் எங்ககிட்டேருந்து வந்து தப்பிச்சு ஓடிட்டான் அப்படின்னப்ப என்ன கையில் கிடச்ச ஆளை வந்து இப்படி விட்டுட்டீங்களே, இப்போ நம்ம இனிமேல் வந்து என்ன செய்ய போகிறோம், எனக்கு ஒன்றுமே புரியலை, எப்படி நானும் கௌதமும் தப்பிச்சு வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப விடுங்க நம்ம குடும்பத்தில் யார் இதெல்லாம் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப ஏன் கரெக்டாக வந்து சந்தோஷ் வந்து சொல்கிறாங்க, நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் ஆனால் நீங்கள் தப்பாக நினச்சிக்கூடாது அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல சொல்லுங்கள், எனக்கு என்னமோ இந்த அபிஷேக்கும் சகுந்தலா ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தங்க தான் இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. எதை வச்சு சொல்கிறீங்க, ஏற்கனவே அபிஷேக் வந்து அந்த நகை நகை விஷயத்தில் நம்மளை வந்து மாட்டி விட்டான், என்னை மாட்டி விட்டான்ல, அப்படி இருக்கும்போது இந்த குடும்பத்தை விட்டு அடுத்தது பழியை வந்து உங்கள் மேலேயும் கௌதம் மேலேயும் வந்து காய் நவுத்தி இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே நீ சொன்னது ரொம்ப சரியான விஷயந்தாங்க சந்தோஷ் அப்படின்னு ஜீவா வந்து இப்போ என்னக்கா பண்ண போகிறோம், முதல்ல மாமாவுக்கு ஃபோனை போடு அப்படின்னு சொல்கிறப்ப, வேணாம் ஃபோன் பண்ண வேணாம், அந்த நம்பரை வந்து நான் தூக்கி போட்டுட்டேன், இப்போ நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் நான் சொல்கிறேன், சொல்கிறபடி செய்யுங்கன்னு மதுமிதா ஒரு புதுசாக ஒரு அதிரடியாக ஒரு திட்டத்தை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்து இங்கே அபிஷேக் கிட்ட வந்து பேசுகிறாங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து சொல்கிறாங்க, ஏமா இங்கே தான் தேடி பார்த்தோம் சார், எங்கே ஆளே கிடைக்கல, எனக்கு மதுமிதா எங்கே போயிருக்கான்னு தெரில, அப்படி இருக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் வந்து சகுந்தலா கிட்ட சொன்னோன்னே, இவ்வளோ தூரம் கை கேட்டு கடைசி கோட்டை விட்டுட்டியாடா போடா, அவள் வந்து ரொம்ப புத்திசாலியாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து மறுபடியும் வந்து அவர் அதிகாரிக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே நீங்கள் சொன்ன இடத்துல இல்லையே அப்படிங்கிறப்ப மறுபடியும் வந்து பார்க்குறாங்க. பார்த்தா தான் தெரியுது அந்த ஃபோன் நம்பர் வந்து அங்கேயே தான் கிடக்கு, அவளுக்கு நம்ம தேடுற விஷயம் ஏதோ கண்டுபிடிச்சிட்டா போல், அதனால் அவள் நமக்கு தெரியாமல் வந்து அங்கேருந்து போயிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே மதுமிதா என்ன பண்ணுறது, எல்லா விஷயத்துலையும் காய் நவுத்தி புத்தி தப்பிச்சுக்கிட்டே இருக்காளே அப்படின்னு யோசிக்கிறாங்க. இந்த விஷயம் அபிஷேக் தான்னு தெரிஞ்சிச்சுன்னா நிச்சயமாக வந்து சகுந்தலாவுக்கும் சரி இந்த பக்கம் அபிஷேக்கும் அடி வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்க போகிறாங்க மதுமிதா. செம மாசம் இருக்க போகுதுன்னே சொல்லலாம்.